ஐயா, சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு எதுக்கு சொல்றாங்க?
ஆ, அகத்திய பெருமான் கேட்போம்.
சித்த நிலைக்கு உயர்த்தி சிவபெருமானால தானே. சிவபெருமானே சித்தரே சிவபெருமான், சித்தர் நிலையே சிவபெருமானால தானே அனுகிரகமாகுது.
என்ன சித்தரை? ஆமாம்,
அப்படி இருக்கும்போது சிவம் போக்குன்னு எப்படி சொல்றாங்கன்னு கேக்குறேன்.
அகத்திய பெருமான்கிட்ட கேளுங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதான் அகத்திய பெருமான் திருவாயிலிருந்து கேட்போம்.
உயர்மகா பிரபஞ்ச சபையில் உன்னதமாக நற்சீடராக தம்பதியராக வலம் வந்து சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களாக எங்கு அமர்ந்த பொழுதும் சபையை உயிர் நாடியாய் தன் இல்ல நிலை கொண்டோர்கள் யாவரையும் சபை நாடி அழைத்து அமர வைத்து சித்தனுடைய ஆற்றல் பெறுவதற்குரிய சபை ஆசானுடைய பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் பெறுவதற்குரிய அற்புதமான வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு சிவசபையிலே நற்சீடர்களாக வலம் வருகின்ற தம்பதியரே, உங்கள் இல்ல நிலை கொண்ட யாவரையும் அகத்தியன் வாழ்த்துகின்றோம். சித்தன் போக்கு சிவம் போக்கு என்கின்ற கூற்று. சித்தம் என்றால் என்ன, சிவம் என்றால் என்ன? சித்தம் என்பது தன்னுடைய பஞ்சபூதங்களை அடக்கி இருக்கக்கூடிய உடலைத்தான் சித்தம் என்று கூறுகின்றோம் யாம். சித்தம் என்றால் ஐந்து பூதங்களை அடக்க நிலை கொண்டு இருக்கக்கூடிய உடல். சிவம் என்றால் என்ன? உள்ளுக்குள் அத்தகைய பஞ்சபூதங்களை யாம் உணர்கின்ற பொழுது சிவத்தை உணர்கின்றோம். சித்தம் என்பது பஞ்சபூத நிலைகள் அடங்கியதுதான் என்பது கண்டு தனக்கு வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களோடு இணைந்து பயணப்படுகின்ற பொழுது இச்சித்தம் சிவத்தை நோக்கிய போக்கினை ஏற்படுத்துகின்றது. அச்சித்தம் என்பது சிவத்தை நோக்கி போகின்ற பொழுது சிவம் தன்னை நோக்கி வருகின்றது. ஆகையால் சித்தமும் சிவமும் ஒரு போக்கில் செல்கின்ற பொழுது நீர் சிவமாக மாறி அமர்கின்றாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தம் என்பது உடல்தானே. உடலில் இருக்கும் ஆற்றலை உணர்கின்ற பொழுது சிவமாக மாறுகின்றோம். ஆகையால் இரண்டும் ஒன்றே என்கின்ற தத்துவத்தை உள்ளடக்கியதுதான் உயர் ஞானம் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். இதில் பல்வேறு விதமான கூற்றுக்களும் பல்வேறு விதமான காரண நிலைகளெல்லாம் உள்ளுக்குள் இருக்கின்றன. ஒன்றையொன்று ஒன்றையொன்று தொடர்பு படுத்துவதுதான் பஞ்சபூதங்களுடைய தொடர்பு நிலை. உள்ளுக்குள் உடலுக்குள் ஏற்படுகின்ற மாய நிலைகள் சூட்சம இயல்பு நிலை மாய நிலைகளுக்கு ஏற்றவாறு அத்தகைய சிவம் என்பது தம்மிடம் இருந்து பிரிந்தும் தம்மோடு இணைந்தும் இருப்பதை நாம் உணரலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
தான் தன்னை உணர்ந்து நேர்மை நிலை கொண்டவனாக வலம் வருகின்ற பொழுது அவன் ஞானியாக நல்ல மானிடனாக வலம் வருகின்றான். தன்னை உள்ளுக்குள் எவன் இருக்கின்றான் என்று உணர்கின்ற பொழுது அவன் சிவமாக வலம் வருகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இவ்விரண்டு கூற்றும் ஒன்றே, சித்தமும் சிவமும் ஒன்றே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஐயா மிகப்பெரிய சிறந்த பக்திமானோம், எந்த விதமான உயர்வு இல்லாதவங்க நாங்க. ஒரு தடவை ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துல இருக்கும்போது அகஸ்தியர் ஐயா தான் மனசுக்குள்ள ஒரே ஒரு தடவை ஐயா எனக்கு வழி தெரியலையே என்ன, என் மனசுக்குள்ள வந்து யாரோ சொன்ன மாதிரி பதில் கிடைச்சது. அதுக்கு நான் அனந்த கோடி நன்றி சொல்றேன் ஐயா. எனக்கு அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதுவும் திக்கில்லாம நிற்கும் போது ஐயாவே மனசுக்குள்ள வந்து எனக்கு பதில் சொன்னாங்க. இது எனக்கு ஒரு புதிய அனுபவம். என்ன நான் பெரிய எந்த விதமான இதுவும் நாங்க பண்ணாத போது எங்களை இறங்கி வந்து ஐயா அனுகிரகம் பண்ணதுக்கு.
ஒன்றும் சபைக்கு ஒன்றும் வழங்க வேண்டாம், ஒரு தட்சணையும் வழங்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம். சித்தனுக்கு கோடான கோடி மதிப்பிலான பொருட்களை வழங்க வேண்டாம். ஒன்றே ஒன்று மட்டும் தட்சணையாக கொடுத்தால் சித்தன் உள்ளுக்குள் குடியிருப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரே ஒரு தட்சணை, உயர் நிலை கொண்ட தட்சணை, சரணாகதி என்கின்ற தட்சணையை சபைக்கு தாரை வார்க்கின்ற பொழுது சபை உனக்குள் தஞ்சமடைந்து விடுகின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம். அவ்வாறு தஞ்சமடைந்த நிலைக்குள் சித்தன் அமர்ந்திருக்கின்றான், சிவம் அமர்ந்திருக்கின்றான், பிரபஞ்ச மகாசபையின் கணங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றன. எனக்கு திக்கில்லை திசையில்லை என்று உரைக்கின்ற பொழுது உனக்கு வழிகாட்டியாக மாலுமியாக செயல்படுவது சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சிவசபை ஆசான் எவ்வடிவத்திலாவது அசரீரி நிலை கொண்டு உள்ளுக்குள் இருந்து உரையாடுவதை நிச்சயமாக ஒவ்வொரு சீடனும் காண்கின்றார்கள், காணலாம், கண்டு வருகின்றார்கள் என்று கூறுகின்றோம் யாம். இது இச்சபையில் அற்புதமாக அதிசயமாக அபூர்வமாக நடைபெற்று வருகின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன். ஏனெனில் சிவசபைக்கு இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் யாம் உரைத்தவாறு எதற்காக இத்தகைய ஆற்றலை வழங்கினோம் என்கின்ற வரலாறை இன்னும் அகத்தியன் கூறி முடிக்க இயலவில்லை. ஆதி சிவ சூட்சம நூல் துவங்கிய காலம் முதல், உரையாடத் துவங்கிய காலம் முதல் கூறிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். முழு வரலாற்றை கூற முடியுமோ என்று அகத்தியன் பார்க்கின்ற பொழுது நாளிகை பொழுது காணாமல் சென்று விடுகின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன். அடுத்த வேல் பகிர்வு விழாவிற்குள்ளாவது முழு வரலாறை அகத்தியன் கூறி முடிப்பேன் என்று கூறுகின்றோம் அகத்தியன். அவ்வாறு ஆற்றல் அமிழ்ந்திருக்கக்கூடிய சபையில் தன்னை அமிழ்த்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் சித்தன் குடியிருக்கின்றான் சிவமாக என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம். நீர் கூறினாயே, உள்ளுக்குள்ளிருந்து ஒரு ஒளி எழும்பியது, அவ்வொளி எது? இவன் உரைத்த உரைக்கு விஸ்வாமித்திரன் விடை கூறினான். அவ்வொளி எது?
சிவம். புறத்தே வருகின்ற அசரீரியை அசரீரி என்று கூறுகின்றீர்கள், அகத்திற்குள் இருந்து ஒலிக்கின்ற ஒளி எது என்று வினவினான். சிவம் என்று விஸ்வாமித்திரன் உரைத்தான். அச்சிவம்தான் உனக்குள் இருந்து வழிகாட்டியது. அச்சிவம் சிவமகா வாலை சித்தனாக உனது வாழும் குருவாக இருந்து வழிகாட்டியது என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யாம்.
காட்சியா?